இந்த ஃபாஸ்டான இயந்திர வாழ்க்கையோட பரபரப்புல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி மனசோர்வை போக்கி இளைப்பாற குடும்பத்தோட சுற்றுலா போகிறது நம்ம எல்லோருக்கும் பிடிச்ச விஷயம். அப்படி ஒரு அருமையான அமைதியான ஸ்பாட்டை நீங்கள் தேடினா உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்க பாபநாசம் அகத்தியர் அருவிதான். அல்வாவுக்கு பெயர் போன திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த குளுமையான சுற்றுலாத்தலம் தன்னோட ரம்மியமான சூழலாலும் பிரம்மாண்டமான இயற்கை அழகாலும் வருஷம் முழுக்க ஏராளமான பயணிகளை தன் பக்கம் ஈர்த்துக்கிட்டே இருக்கு. விடுமுறைனா போதும், எவ்வளவு தூரமா இருந்தாலும் சுற்றுலா பயணிகள் தேடி போறது மலைகளையும் அருவிகளையும் நீர்வீழ்ச்சிகளையும் தான். அப்படி நீர்வீழ்ச்சி பிரியர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான் நம்ம பாபநாசம் அகத்தியர் அருவி. பொதுவாக தமிழ்நாட்டில் அருவின்னு சொன்னால் நம்ம எல்லோருக்கும் உடனே நினைவுக்கு வர்றது தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற குற்றால அருவி தான். அங்கே எப்போதும் கூட்டம் நிரம்பி வழியும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இப்போ குற்றாலத்தில் இருந்து வெறும் 35 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த பாபநாசம் அகத்தியர் அருவிக்கும் வர கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஏன்னா குற்றாலத்தில் தண்ணி வர்றது குறையும் போதோ இல்லாட்டி தண்ணி அதிகரித்து குளிக்க அனுமதி மறுக்கப்படும் போதோ டூரிஸ்டுகள் உடனே அகத்தியர் அருவிக்கு வந்துடுறாங்க. இந்த இரண்டு அருவிகளும் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதால அகத்தியர் அருவி சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பெஸ்ட் மாற்று தேர்வாக இருக்கும். பாபநாசம் அகத்தியர் அருவியோட பெரிய ஸ்பெஷலே இங்க வருஷம் முழுக்க நாள் தவறாம தண்ணீர் கொட்டுறது தான். இந்த அருவிக்கு தேவையான தண்ணீர் சேர்வலாறு மற்றும் காரையாறு நீர்த்தேக்கங்களில் இருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. பிரம்மாண்டமா கிட்டத்தட்ட 25 அடி உயரத்தில் இருந்து விழும் இந்த அருவியில குளிக்கிறது ஒரு சூப்பரான அனுபவத்தை கொடுக்கும். இந்த அருவியில தண்ணி விழும்போது ஏற்படுற அந்த அதிர்வு இருக்கே, அது நம்ம மனசுல இருக்கிற எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு புதுசா ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அகத்தியர் அருவியில ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஆண்களும் பெண்களும் தனித்தனியா நின்று குளிக்கிற மாதிரி தடுப்புச்சுவர் கட்டியிருக்காங்க. அதே போல அருவிக்கு பக்கத்திலேயே பெண்கள் உடை மாத்திக்கிறதுக்கு போதுமான மாற்று உடை அறைகளும் அமைக்கப்பட்டிருக்கு. இதனால சுற்றுலா பயணிகள் எந்த தயக்கமும் இல்லாம குளிச்சுட்டு போகலாம்.
சுற்றுச்சூழல் மாசுபடாம இருக்கணும்னு அகத்தியர் அருவியில சுற்றுலா பயணிகள் சோப்பு ஷாம்பு போட்டு குளிக்க வனத்துறை அனுமதிக்கிறது இல்லை. அதனால இந்த பொருட்களை நீங்க தவிர்க்கணும்னு வனத்துறையினர் கண்டிப்பா அறிவுறுத்தி இருக்காங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், அருவியை சுத்தி இருக்கிற பாறைகள் எப்பவும் ஈரமா இருக்கும். அதனால ரொம்பவே ஜாக்கிரதையா நடந்து போங்க. அதே மாதிரி அகத்தியர் அருவி செல்லும் சுற்றுலா பயணிகளும் பாதுகாப்பு கருதி அருவிகளில் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மட்டும் குளித்து வருவது நல்லது. அகத்தியர் அருவிக்கு செல்லும் பயணிகளை வனத்துறையினர் சோதனை சாவடியில் சோதனை செய்த பின்னரே உள்ளே அனுமதிக்கிறார்கள். இங்கு பிளாஸ்டிக் பொருட்களுக்கு முற்றிலும் அனுமதி இல்லை என்பதால் சுற்றுலா பயணிகள் அவற்றை எடுத்து செல்வதை தவிருங்கள். மீறி நீங்கள் பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்து சென்றால் வனத்துறையினர் அவற்றை பறிமுதல் செய்து விடுவார்கள். இயற்கையை பாதுகாக்க இது மிகவும் அவசியம். பாபநாசத்துல இருக்கிற சிவன் கோவிலை தாண்டி போனா அங்க களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம் வரும். அங்கிருந்து தான் அந்த அழகான மலைப்பாதை ஸ்டார்ட் ஆகுது. இருபுறமும் பசுமையான காட்சிகளை பார்த்தபடியே நீங்க போகும்போது லெஃப்ட்ல அகஸ்தியர் அருவி என்ற பலகை உங்களை வரவேற்கும். அந்த பாதையில போனா ஒரு நீர்மீன் தொகுப்பும் அதுக்கு பக்கத்துல வாகன நிறுத்தும் இடமும் இருக்கும். வண்டியை நிறுத்திட்டு அருவிக்கு போற வழியில நிறைய குரங்கு கூட்டங்களையும் நீங்க பார்க்கலாம். அங்கிருந்து சில அடி நடந்தாலே நம்ம அகத்தியர் அருவியை அடைஞ்சிடலாம். பயணம்ங்கிறது வெறும் இடத்தை மட்டும் சுத்தி பார்த்துட்டு போறதில்லை, அந்த இடத்தோட கதையையும் ஆழத்தையும் தெரிஞ்சுக்கிறது தான். அகத்தியர் அருவி வெறும் சுற்றுலா தலமா இல்லாம ஒரு முக்கியமான புனித தலமாகவும் இருக்கு. சரி, ஒரு சின்ன சுவாரஸ்யமான புராண கதைக்குள்ள போகலாமா? கைலாயத்துல சிவன் பார்வதி திருக்கல்யாணம் நடந்தபோது அங்கே கூடிய பிரம்மாண்ட கூட்டத்தினால் பாரம் தாங்க முடியாம உலகமே வடதிசையில் தாழ்ந்து போச்சாம். உலகை சமன்படுத்தணும்னு சிவபெருமான் சக்தி வாய்ந்த அகத்திய முனிவரை தெற்கு நோக்கி தமிழகத்துக்கு அனுப்பி வைத்தாராம். சிவன் பேச்சை கேட்டு பொதிகை மலைக்கு வந்த அகத்தியருக்காக சிவன் தன் கல்யாண கோலத்தை இங்கேயே காட்சி கொடுத்தாராம். அந்த தெய்வீக நிகழ்வு நடந்த இந்த இடம்தான் பாபநாசம். அதாவது நம்ம பாவங்களை எல்லாம் நாசம் செய்யும் இடம். அது மட்டும் இல்லாம அகத்தியர் இங்கேயே தவம் செஞ்சதால தான் இந்த அருவிக்கு அகத்தியர் அருவி என்ற பெயரும் வந்துவிட்டது.
இந்த அருவிக்கு மேலும் ஒரு ஆழமான கனெக்ஷன் இருக்கு. இது ஒரு அருவி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டோட ஜீவ நதியான வற்றாத தாமிரபரணி ஆற்றோட தொடர்ச்சியும் கூட. பொதிகை மலையின் உச்சியில உருவாகிற நம்ம தாமிரபரணி ஆறு நிறைய புனித இடங்களையும் கடந்து வந்து கடைசியா இங்கே தான் அருவியா குதித்து சமவெளியில் வருகிறது. நீங்கள் பார்ப்பது சும்மா ஒரு நீர்வீழ்ச்சி இல்லை. இது சிவபெருமானின் ஆசியும் அகத்திய மாமுனியோட தவ வலிமையும் மலைகளில் உள்ள மூலிகைகளின் நற்குணங்களும் கலந்து வர ஒரு புனித தீர்த்தம். அருவியிலிருந்து நடந்து போகும் தூரத்திலேயே அகத்தியருக்கு சிவன் தன் கல்யாண கோலத்தை காட்டின பாபநாசநாதர் கோவிலும் இருக்கு. கண்டிப்பா அங்கேயும் ஒரு முறை சென்று வாருங்கள். பாபநாசத்துல இருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் தூரத்துல அழகான மணிமுத்தாறு அணை இருக்கு. அங்க ஒரு பெரிய பூங்கா, படகு சவாரின்னு எல்லா வசதிகளும் இருக்கு. சாயங்கால நேரத்தை அங்க ஜாலியா செலவிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த அருவிகளுக்கு பக்கத்துல இருக்கிற தென்காசி சிவன் கோவில், குற்றாலநாதர் கோவில், சித்திர சபை கோவில், இலஞ்சி முருகன் கோவில், திருமலை குமாரசாமி மலைக்கோவில், ஆரியன்காவு ஐயப்பன் கோவில்னு எல்லா முக்கியமான கோவில்களுக்கும் நேரில் சென்று விவரங்களை நம்ம சேனலில் பதிவு செஞ்சுருக்கோம். அந்த வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.
இங்க குளிக்கிறதுக்கு காலையில 6 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் தான் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இருக்கு. ஏன்னா சாயங்காலம் 4 மணிக்கு அப்புறம் மலைப்பகுதியில் வனவிலங்குகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரங்கள் மாறவும் வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வடகிழக்கு பருவமழை டைமில் தண்ணி அதிகமாக வந்தால் உங்கள் பாதுகாப்புக்காக சில சமயம் குளிக்க தடை போடவும் வாய்ப்பு இருக்குது. இந்த அருவியிலிருந்து அம்பாசமுத்திரம் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்துலேயும், குற்றாலம் சுமார் 35 கிலோமீட்டர் தூரத்துலேயும், திருநெல்வேலி நகரம் சுமார் 55 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. ட்ரெயினில் வரவங்க முதல்ல திருநெல்வேலி சந்திப்புக்கு வாங்க. அங்கிருந்து பாபநாசத்துக்கு போகிறதுக்கு நிறைய பஸ் வசதியும் ஷேர் ஆட்டோ வசதியும் இருக்குது. நீங்கள் சொந்த காரில் வரதா இருந்தால் தென்காசி அல்லது அம்பாசமுத்திரம் வழியாக பாபநாசத்தை ஈஸியாக அடையலாம். இங்கே இருக்கிற சாலைகள் எல்லாமே நல்ல நிலையில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாபநாசம் அகத்தியர் அருவி உண்மையிலேயே அனைத்து வயதினருக்கும் ஏற்ற ஒரு இடம். இந்த ஸ்பாட் உங்களுக்கு ஒரு புனித யாத்திரையாக இருக்கலாம், இல்லைனா வெறும் குளிர்ச்சியான சுற்றுலா தலமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு இந்த அகத்தியர் அருவி ஒரு ஆத்ம திருப்தியான அனுபவத்தை கொடுத்துச்சு. சந்தர்ப்பம் கிடைத்தா நீங்கள் ஒரு முறை இங்கே வந்து இந்த அருமையான குளியலை மிஸ் பண்ணிடாம என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி நீங்க பார்க்காத, யாரும் கேள்விப்படாத பல இடங்களோட கதைகளோட உங்களை மீண்டும் ஒரு அடுத்த பயணத்தில் நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதுவரை பயணங்கள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.